ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை காலையில் எப்பவும் போல் 8:45க்கு மேலே தான் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மசால் தோசை தான் செய்ய போகிறேன். மசாலா வந்து மார்னிங்கே ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ சிம்பிளாக வந்து சீக்கிரமாக குயிக்காகவே செஞ்சிடலாம். லஞ்சுக்கு வந்து தக்காளி குழம்பு, அதுக்கப்புறமா பாவக்காய் ஃப்ரை. இந்த தக்காளி குழம்பு வந்து தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மசால் தோசைக்கும் இப்போது சைட் டிஷ்ஷாக வந்து அதை தான் வந்து வச்சு சாப்பிட போகிறோம். எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்கிறப்போ நமக்கு ரொம்ப ஆழ்ந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் வந்து செய்ய முடியும். கண்டினியூவாக வந்து அதை செஞ்சுட்டே இருக்க முடியும், ஃபாலோ பண்ண முடியும். இல்லைன்னா வந்து இடையில இடையில விட்டுருவோம். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா சக்ஸஸ் பண்ணவே முடியாத ஒரு சிலது இடையில இடையில விட்டுட்டு போயிடுவோம். இன்னொரு விஷயம் நமக்கு அட்ராக்ஷனாக தெரிஞ்சிருக்கும், நம்ம அதில் வந்து ஜம்ப் ஆகிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் எப்பவுமே வந்து ஒரே விஷயத்தை பற்றி திங்க் பண்ணிகிட்ருக்கணும். ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் இருந்தால் கூட எப்படியாவது நம்ம அதை வாங்கணும், எப்படியாவது அதை வந்து நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வரணும், எப்படியாவது நம்ம அந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம், ஒரு அந்த பர்டிகுலர் இது மேலே வந்து ஒரு கிரேஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றியே நம்ம யோசிச்சுட்ருப்போம், அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்ருப்போம், அல்லது அதை பற்றி என்னென்ன விஷயம் வந்து அதுக்கு செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி லாங் டேர்முக்கு வந்து நம்ம அடி மனசில் அந்த ஒரு வெறியாகவே ஆயிரும், ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்து வந்துடும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த டைமில் நம்மளால் செய்ய முடியல, அதாவது அது மேலே ஒரு கிரேஸ் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, ஒரு ஈர்ப்பு வரும், ஒரு அட்ராக்ஷன். அந்த டைமில் நம்ம எடுத்த உடனே நம்மளால் செய்ய முடியலனா கூட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நம்ம அதையே திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா என்றைக்காவது ஒரு இதில் வந்து நம்ம அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிடுவோம், என்றைக்காவது அது வந்து நம்ம அட்டைன் பண்ணிடுவோம், நமக்கு வந்து அது கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போவெல்லாம் பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஏதாவது ஒரு மேலே நம்ம அதை வந்து வாங்கணும், அதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அதை நம்பி நமக்கு வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு அதில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை செய்ய ஆரம்பிக்கிறப்ப தான் அது வந்து மேபி இன்னொரு விஷயம் அதை விட ஒரு பெட்டராக ஒரு விஷயம் வர்றப்போ உடனே அதுக்கு ஜம்ப் ஆகிடுவோம். இதை பாதியிலே விட்டுட்டு அதுக்கு ஜம்ப் ஆகிடுவோம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்திருக்கிறது இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை ஜஸ்ட் ஒரு அட்ராக்ஷனா அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு அனலைஸ் பண்ணிக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வர முடியும், ஒரு விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து ஜஸ்ட் ஒரு ஈர்ப்பு வந்தது அப்படின்னா அதை வந்து ரொம்ப நாள் வந்து அதை பற்றியே யோசிச்சுட்ருங்க. அதை பற்றியான விஷயங்களை கலெக்ட் பண்ணணும், அதை பற்றி வந்து படிக்கணும், ஏதாவது சம்திங் அதை ரிலேட்டடாக செஞ்சுட்டே இருக்கிறப்போ அது நமக்கு வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டாக வந்து மாறும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம அதை வந்து சக்ஸஸ் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு எதுவும் இல்லை. அதனால் வந்து ரவா கேக் செய்யலான்னு சொல்லிட்டு ரவா ஒரு கப் எடுத்துகிட்டு 3/4 கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. 3/4 கப் சர்க்கரை இருந்தாவே ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இது எல்லாமே போட்டு மிக்சி ஜாரில் வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து பொடி பண்ணினதுக்கப்புறமா பனானா வந்து கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு, என்ன சொல்கிறது, அழுகி போகிற ஸ்டேஜில் இருந்தது. கருத்து போன பழம் இருக்குது இல்லையா அது. ஸோ வாங்கி ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. ஸோ அந்த பழம் வந்து சரி ஏன் தூக்கி போடாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை கேக்கில் வந்து ஆட் பண்ணிட்டேன். நல்லா வந்து அதை மேஷ் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் வனிலா எசன்ஸ் போட்டுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டுருக்கேன். சேம் அதே 3/4 கப் அளவுக்கு தயிரும் வந்து ஊற்றிக்கிட்டேன். புளிக்காத தயிர் வந்து ஊற்றிட்டு இதெல்லாம் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால நான் வந்து பெரிய மிக்சி ஜாருக்கு போட்டுக்கிட்டேன். நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸையும் போட்டுட்டு நம்ம கலக்கி வச்சுருக்குறோம் இல்லையா, தயிர், பனானா, எண்ணெய் இதெல்லாமே அதையும் சேர எல்லாமே மொத்தமாக உள்ளே ஊற்றி நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த ப்ளூபெர்ரி, அதுக்கப்புறம் ரேஷ்பெர்ரி, பிளாக்பெர்ரி இந்த மூணு வந்து லாஸ்ட் வீக் வந்து ஜம்மு போயிருந்தார் ஹஸ்பண்ட். அங்கேருந்து வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் கடை இருந்துச்சு, அதில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ அதில் வந்து ப்ளூபெர்ரியை மட்டும் உள்ளே வந்து ஆட் பண்ணுறேன். இது ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்ட் கேக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் தயிர் வந்து கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் வந்து நல்லா மாய்ஸ்ட் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் வெண்ணெயோ பட்டரோ எதுவுமே நெய்யோ வந்து எதுவுமே சேர்க்கலை, எண்ணெயில் தான் முழுசும் வந்து செய்ய போகிறோம். ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து நல்ல ஒரு மாய்ஸ்ட் கேக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் ஏலக்காய் கூட தட்டி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அதே மிக்சி ஜாரில் வந்து நான் அப்படியே வச்சுட்டேன். அந்த ப்ளூபெர்ரியோட ஸ்மெல்லும் வந்து உள்ளே வந்து அப்சர்வ் ஆகட்டும் அப்படிங்கிறக்காக அதையும் வந்து நல்லா தூவி விட்டுட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாப் பண்ணி விட்டுட்டேன். சின்னவனுக்கு வந்து குளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அவன் எடுத்து அது அவன் யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் உள்ளே எல்லாம் வந்து கொஞ்சம் காக்ரோச் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து எடுத்து வெளியில் போட்டுட்டு ஃபுல்லாக உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணினேன். ப்ரீ ஹீட் வந்து 10 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பேனில் வந்து ஆல்ரெடி ஊற்றி வச்சுருந்தேன். 1/2 அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. ரவையெல்லாம் நல்லா ஊறி இருக்கும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் வரும். நல்லா ப்ளூபெர்ரியோட ஸ்மெல்லில் வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி வந்து பேன் எடுத்திருந்தேன். ப்ரெட்டெல்லாம் செய்வோம் இல்லையா, லூஃப் பேன், அதை வந்து எடுத்துகிட்டு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பட்டர் தடவி விட்டுட்டு இந்த பேட்ரி வந்து ஊற்றிட்டேன். நல்லா வந்து டேப் பண்ணணும், இல்லைன்னா வந்து அடியில் வந்து இந்த பபுள்ஸ் இருக்கும், ஏர் பபுள்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்காக நல்லா டேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பேக் மோடு கொடுத்துட்டேன். 1/2 an hour 180 degree செல்சியஸில் வந்து பேக் ஆச்சு.
அதுக்கப்புறமா நாங்களும் வந்துட்டு லன்ச் வந்துட்டு இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் லன்ச் வந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு தக்காளி குழம்பு, அதுக்கப்புறமா பாவக்காய் ஃப்ரை தான் வந்து செஞ்சுருந்தேன். அதே தான் இன்றைக்கி லஞ்சுக்கு. கேக் வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இந்த டைமில் பார்த்தோன்னா நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அடியில் ஒட்டாமல் வந்திருக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இன்னுமே வந்து ப்ளூபெரி வந்து போட்டிருக்கலாம், நல்ல டேஸ்ட் கொடுத்துச்சு. நல்ல ஒரு மாய்ஸ்ட் கேக்காக இருந்துச்சு. நல்லா சூடாக இருக்கிறப்போ கையில் பார்த்தோம்னா அப்படியே நல்லா ஒட்டுச்சு அந்த மாய்ச்சர் வந்து. ஸோ தயிர் வந்து அதிகமாக ஆட் பண்ணாவே நல்லா மாய்ச்சர் கொடுக்கும். நல்லா ட்ரையாக இல்லாமல் நல்லா மாய்ச்சராக இருக்கும். மாய்ச்சர் கேக் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் இதில் கூட செய்யலாம், நார்மலாக குக்கரில் கூட செய்யலாம். இன்னுமே அந்த கேக் வந்து உள்ளே எல்லாம் கொஞ்சம் சூடு இருக்குது. பட் இருந்தாலும் இப்போவே வந்து நான் கட் பண்ணி பீஸ் போட்டுட்டேன். அந்த உள்ளே இருக்கிற இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும் அப்படிங்கிறக்காக பீஸ் போட்டு வச்சுருந்தேன். சர்க்கரை கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக போட்டுங்க, கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அவ்வளோதான், கேக் ரெடி பண்ணிவிட்டு அது ஆறுனதுக்கப்புறமா எடுத்து வந்து ஒரு பவுலில் வந்து வச்சுட்டேன். ஈவினிங் வந்து பையன் வந்தால் எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் மில்க் குடிச்சிட்டான்னா போதும், அவனுக்கு இனஃபாக இருக்கும், அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து லன்ச் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம் ஒரு 2 மணிக்கு தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல் ஈவினிங் ரொட்டீன் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு பெரியவனை கூட்டிகிட்டு வரணும். இப்போ வந்து ஆறிடுச்சு கேக்கு ஃபுல்லாமே. அதான் எடுத்து ஒரு பவுலில் வந்து வச்சிட்ருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய த்ரோட் கொஞ்சம் சளி பிடிச்சதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி கரக்கரன்னு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். ஸோ அது அந்த ஸ்வீட் வந்து சேர்த்ததுனால கொஞ்சம் த்ரோட் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு, கோல்ட் சளி பிடிச்ச மாதிரி இருக்குது, அவ்வளோதான். Okay friends, thank you, thanks for வாட்சிங். Bye bye.